ரஜினிகாந்த மாதிரி அவரும் பெங்களூருக்காரர் தான். அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனால் அவருக்கு தமிழ் தெரியாது என்பதே இன்று வரைக்கும் பலருக்கும் தெரியாது. மைக் மோகனுடைய காதல் திருமண வாழ்க்கையை அவர் மறைத்தே வாழ்ந்தார். அவர் ஒரு ஹோம் டிசைனரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இதுவரையில் மைக் மோகன் தன்னுடைய மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பத்திரிகைகளுக்கு கொடுப்பதில்லை. அரசியல் கட்சி பல மோகனுக்கு அழைப்பு கொடுத்தும் அவர் அரசியல் கட்சியில் சேரவில்லை. மோகனுக்கும் ஆர் சுந்தரராஜனுக்கும் படப்பிடிப்பில் பல கருத்து வேறுபாடுகள் வந்தது. ஏன் எந்த ஷாட்டு, இதுக்கு முன்னால் என்ன சீனு, பின்னால் என்ன சீன்லாம் சொல்லவே மாட்டார் ஆர் சுந்தரராஜன்.
வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க.
Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். மைக் மோகன் உயர்வும் தாழ்வும். தமிழ் சினிமா வரலாற்றில் காதல் மன்னன்களாக திகழ்ந்தவர்கள் முதலில் ஜெமினி கணேசன், அதற்கப்புறம் உலகநாயகன் கமலஹாசன், அதை அடுத்து எடுத்துக்கொண்டால் மோகன்தான். 80களில் கொடிகட்டி பறந்தவர் மைக் மோகன். அதுக்கு முதல் காரணம் என்னவென்று சொன்னால், அந்த 80களில் பிறமொழி படங்களிலும் குறிப்பாக இந்தி மொழி படங்களில் நடித்து கொண்டிருந்தார் உலகநாயகன் கமலஹாசன். உலகநாயகன் கமலஹாசனுடைய கவனம் முழுவதும் இந்தி படத்தில் இருந்ததால் அவருடைய இடத்தை நிரப்புவதற்காக அதே பாணியில் நடிக்க தொடங்கியவர் மோகன். அது மட்டுமல்ல, மைக் மோகன் என்று ஏன் பேர் வந்துன்னு சொன்னால், எல்லா படங்களிலுமே அவர் மைக்கை பிடித்து கொண்டு பாடுவார். மைக் மோகனுடைய வெற்றிக்கு முதுகெலும்பாக இருந்தவர் இசைஞானி இளையராஜா. அதே போல தொடர்ந்து கோவை தம்பி தயாரித்த பெரும்பான்மையான படங்களில் மோகன்தான் கதாநாயகன். காதலை மையமாக கொண்ட படங்கள் இளைஞர்களை கவர்ந்தது. கமலஹாசனுக்கு அடுத்தபடி காதல் படங்களில் அதிகமாக நடித்தவர் மோகன். அவர் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைல் காமிச்சு அந்த கமலஹாசன் பாணியிலேயே நடித்ததால் இளைஞர்களை மட்டுமல்ல இளம்பெண்களையும் ஈர்த்தார் மோகன். இளைஞர்களை விட இளம்பெண்கள் அதிகமான ரசிகர்களை கொண்டவர் மோகன். அப்போது அவர் கன்னடத்திலிருந்து வந்தார். ரஜினிகாந்த மாதிரி அவரும் பெங்களூருக்காரர் தான். அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனால் அவருக்கு தமிழ் தெரியாது என்பதே இன்று வரைக்கும் பலருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு பின்னணி குரல் பொருந்தி இருந்தது. மோகனுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் சுரேந்தர். சுரேந்தர் பின்னணி பாடல்களும் பாடியிருக்கிறார். மோகனுக்கும் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. சுரேந்தர் யார் என்று சொன்னால் நடிகர் விஜயின் தாய் மாமன், சோபா சந்திரசேகரின் உடன் பிறந்த தம்பி தான் சுரேந்தர். இன்னொரு விஷயம் என்னன்னா, சுரேந்தருடைய மகளைத்தான் விஜய் திருமணம் செய்வதாக இருந்தது. ஆனால் விஜய் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சுரேந்தர் பேசினா அப்படியே மோகன் பேசியது மாதிரியே இருக்கும். ஆனால் கடைசி காலத்தில், அதாவது மோகனுக்கு மார்க்கெட் குறைந்த சமயத்தில் சுரேந்தருக்கும் மைக் மோகனுக்கும் கொஞ்சம் தகராறு வந்துச்சு. எப்படி தகராறு என்று சொன்னால், மோகனுடைய வெற்றி பயணத்துக்கு நானும் ஒரு காரணம் என்று பல பேட்டிகளில் சொல்லி வந்தார் சுரேந்தர். அது வரைக்கும் பொறுத்து கொண்டிருந்த மோகன், சுரேந்தர் பின்னணி பாடித்தான் நான் புகழடைந்தேன் என்பதை ஏற்றுக்கொள்ள அவருடைய மனம் மறுத்தது. இதன் காரணமாக சொந்த குரலில் பேசினார் மோகன். சொந்த குரலில் பேசியதை ஜனங்கள் பிடிக்கவில்லை. ஆனால் மார்க்கெட் குறைந்தது. கடைசி காலத்தில் ஒரு 7-8 படங்கள் தொடர்ந்து மோகனுக்கு வசூலை கொடுக்காததால் அவருக்கு மார்க்கெட் இழந்தார். அது மட்டுமல்ல, அவர் சுட்ட பழம், அன்புள்ள காதலுக்கு என்று 2 படங்கள் எடுத்தார். 2 படங்களும் அட்டர் ஃப்ளாப்பு. அதில் அன்புள்ள காதலுக்கு என்ற படத்தை தயாரித்து இயக்கி கதாநாயகன் நடித்திருந்தார் மோகன். மோகனை பொறுத்தவரையில் எல்லா நடிகைகளிடமும் அவர் நடித்தார். அந்த காலத்தை ஹீரோயினாக இருந்த அத்தனை நடிகைகளுடன் ஜோடியாக நடித்தார் மைக் மோகன். அவருடைய நடனத்தில் ஒரு நளினம் புதுமாரியாக இருக்கும். அதனாலேயே இளைஞர்களை கவர்ந்தார் மோகன். திடீரென்று மோகன் காணாமல் போன உடனே வதந்தி பரவியது. அவருக்கு வந்து எய்ட்ஸ் வந்துருச்சு அப்படி என்று சொல்லி வதந்தி பரப்பினார்கள். ஆனால் முதலில் மறக்காமல் இருந்த மோகன் அப்புறமா வந்து இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்று சொன்னார். மைக் மோகனுடைய காதல் திருமண வாழ்க்கையை அவர் மறைத்தே வாழ்ந்தார். அவர் ஒரு டிசைனர், ஹோம் டிசைனரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இதுவரையில் மைக் மோகன் தன்னுடைய மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பத்திரிகைகளுக்கு கொடுப்பதில்லை. ஏனென்றால் வாழ்க்கை வேறு, என் மனைவி எதுக்கு நீங்கள் ஃபோட்டோ போடணும்னு என்று கேட்டவர் மைக் மோகன். மைக் மோகனுடன் நான் பல படங்களில் நடித்திருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அவரை அறிமுகப்படுத்தியவர் பாலுமகேந்திரா. அதே போல் ஆர் சுந்தரராஜன் நடித்த படத்தில் பயணங்கள் முடிவதில்லை படத்தில் அறிமுகப்படுத்தினார் ஆர் சுந்தரராஜன். பயணங்கள் முடிவதில்லை ஒரு வருஷம் ஓடிச்சு ஆனந்த் தியேட்டரில். அப்படி ஒரு பரபரப்பு. அதற்கு பிறகு பசி பட இயக்குனர் துரை எழுதி இயக்கிய கிழிஞ்சல்கள் படத்தில் பூர்ணிமாவுடன் ஜோடி சேர்ந்தார் மோகன். அந்த படத்தில் காமெடி வில்லனாக நான் அறிமுகமானேன். மோகன் திக்கி திக்கி தமிழ் பேசுவார். அதே போல அந்த கிழிஞ்சல்கள் படத்தில் மோகனுக்கும் டப்பிங் வாய்ஸ் கொடுத்தவர் சுரேந்தர். அதே போல் பூர்ணிமா பாக்கியராஜுக்கும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்தாங்க. அந்த சூழ்நிலை எனக்கு நல்லா தெரியும். ஏனென்றால் பசி டைரக்டர் துரை அப்போது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருந்தார். அவர் வீட்டில் ஃபோன் கூட கிடையாது. பக்கத்து வீட்டு ஃபோனில் இருந்தால் ஃபோன் பண்ணுவார். ஆனால் கிழிஞ்சல்கள் படம் ஒரு அபரிமிதமான வெற்றியையும் வசூலையும் கொடுத்ததால் மீண்டும் பசி இயக்குனர் துரைக்கு பேர் வந்தது. அந்த படம் மலையாளத்தில் ஜூலி I love you என்று வெளிவந்து அதுவும் அந்த படம் மலையாள படம் வசூலில் சக்கை போடு போட்டது. ஏன்னா பூர்ணிமா ஜெயராமனுக்கு மலையாளத்தில் ரசிகர்கள் ஜாஸ்தி. அதே போல் டி ராஜேந்தர் ஒருதலை ராகத்துக்கு அடுத்து இசையமைத்தது கிளிஞ்சல்கள் படத்தில் தான். பசி டைரக்டர் துரை எழுதி இயக்கிய கிளிஞ்சல்கள் படத்துக்கு இசையமைத்தவர் டி ராஜேந்தர். கிளிஞ்சல்கள் படத்தில் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட்டு. அந்த இசையும் ஒரு காரணம் கிளிஞ்சல்கள் படம் வெற்றி பெற்றதற்கு. கிளிஞ்சல்கள் பட வெற்றி விழாவை நடிகர் சிவாஜி கணேசன் தலைமையில் கொண்டாடினார் பசி டைரக்டர் துரை. நடிகர் சிவாஜி கணேசன் கையால் விருது பெற்ற பெருமை எனக்கு கிளிஞ்சல்கள் படத்தின் மூலமாக கிடைத்தது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு முறை படப்பிடிப்பில் நான் அவருடன் சண்டை காட்சியில் நடிக்கும்போது அவருக்கு நெற்றியிலே பட்டு ரத்தம் வந்தது. அதை கூட பொருட்படுத்தாமல் நடித்தார் மோகன். பழகுவதற்கு இனியவர் மோகன். அது மட்டுமல்ல, பந்தா கெத்துலாம் இல்லாமல் பழகுவார் மோகன். பெங்களூரிலே பிறந்து வாழ்ந்தாலும் தமிழ்நாட்டில் இன்றும் சென்னையில்தான் வாழ்ந்து வருகிறார் மோகன். ஆனால் மோகனிடம் ஒரு நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா என்பது தெரியாது. ராமராஜன் மதி, ராமராஜனும் நான் நடித்தால் கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று சொன்னார். அதே போல மோகனும் இன்று வரை நான் நடித்தால் கதாநாயகத்தான் நடிப்பேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு கெத்தான ஆள். சென்னையிலே சொந்த பங்களா இருக்கிறது. அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று இருக்கிறார். இப்போது அவர் ஒரு படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். படத்தின் பெயர் ஹர. அந்த படத்தில் கதாநாயகன் நடித்துக்கொண்டு ஸ்டில்களையும் வெளியிட்டு வருகிறார். அரசியல் கட்சி பல மோகனுக்கு அழைப்பு விடுத்தும் அவர் அரசியல் கட்சியில் சேரவில்லை. ஒரு பிரபலமான அரசியல் கட்சி தன்னுடைய கட்சிக்கு பிரச்சாரம் செய்ய தேர்தலுக்கு வருமாறு சொல்லி பல லட்சங்கள் பேரம் பேசியது. அப்போதும் அதற்கு இடம் கூட மறுத்துவிட்டார் மோகன். அதுதான் முக்கியம். அதே போல் பொது விழாக்களில் ரொம்ப லிமிட்டடாக கலந்து கொள்வார் மோகன். அதிகம் பேச மாட்டார். முக்கியமான விஷயம் என்னென்னா, கான்ட்ரவர்சியில் சிக்கவே மாட்டார் மோகன். அந்த விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்காரர். ஆனால் கிசு கிசுகளில் நிறைய சிக்கியிருக்கிறார் மோகன். எந்த நடிகையுடன் நடித்தாலும் அந்த நடிகையுடன் மோகன் கிசுகிசுக்கப்படுவார். ஏன்னா அந்த படத்தில் மோகனுக்கும் அந்த நடிகைக்கும் ஒரு பெரிய கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிரும். எப்படி கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் நடித்த படங்கள் ஹிட் ஆச்சோ அதே போல எல்லா படங்களும் அவருக்கு ஹிட்டாகத்தான் அமைந்தது. அதே போல அவர் நடித்த படத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெல்ல திறந்தது கதவு. அந்த படம் எம் எஸ் விஸ்வநாதன் சொந்தமாக தயாரித்தார். அப்போ கொஞ்சம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பொழுது ஏவிஎம் நிறுவனம் எம் எஸ் விஸ்வநாதனுக்காக தயாரித்த படம் மெல்ல திறந்தது கதவு. அந்த படத்துக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியவர் ஆர் சுந்தர்ராஜன். ஒரு முஸ்லீம் பெண் இந்து வாலிபனை காதலிப்பதாக அந்த படம் இருக்கும். அந்த படத்தில் மோகனை சிபாரிசு செய்தவர் ஆர் சுந்தரராஜன். மோகனுக்கும் ஆர் சுந்தரராஜனுக்கும் படப்பிடிப்பில் பல கருத்து வேறுபாடுகள் வந்தது. ஏன் எந்த ஷாட்டு, இதுக்கு முன்னால் என்ன சீனு, பின்னால் என்ன சீன்லாம் சொல்லவே மாட்டார் ஆர் சுந்தரராஜன். மோகன் துருவி துருவி கேட்பார், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சொன்னதை செய் என்று சொல்லி மோகனை வேலை வாங்கினார் ஆர் சுந்தரராஜன். படம் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்தில் அமலா வந்து மிகச்சிறப்பாக நடித்திருப்பார். பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்டு. அதுமாதிரி பெரும்பாலான படங்கள் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் சார்பில் கோவை தம்பி தயாரித்த படங்கள் அத்தனையிலும் மோகன் தான் நடித்திருப்பார். தொடர்ந்து மதர்லேண்ட் பிக்சர்ஸுக்கு படங்கள் நடித்து கொடுத்தார் மோகன். எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டு. கடைசி காலத்தில் தான் ஒரு 4 படங்கள் வசூலில் தோல்வியடைந்ததே தவிர மற்றபடி மோகனை பொறுத்தவரையில் அவரை போட்டு படம் எடுத்தவர்கள் எல்லோருமே மோகனை வாழ்த்துவார்கள். அந்த அளவுக்கு ஒரு திறமையான நடிகர் மோகன். இப்போது அவர் நடித்து கொண்டிருக்கிற ஹரா படம் வெற்றி அடைவதற்கு Recent Voice சேனல் வாழ்த்துகிறது. ஆரம்பத்தில் வெள்ளி விழா நடிகர் என்று ரவிச்சந்திரனை குறிப்பிடுவார்கள். காதலிக்க நேரமில்லை ரவிச்சந்திரன். அந்த சமயத்தில் எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனும் தான் வெள்ளி விழா நடிகர்கள் என்று போற்றப்பட்டவர்கள். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், நடிகர் சிவாஜி கணேசன் காலத்திலேயே வெள்ளி விழா படங்களை நடித்தவர் ரவிச்சந்திரன். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல வெள்ளி விழா படங்களை கொடுத்தவர் மோகன். அந்த ஒரு வரலாற்று சாதனை புரிந்தவர் மோகன். அது இந்த நிகழ்ச்சியில் பதிவிட விரும்புகிறோம். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புதிய சுவாரஸ்யமான தகவல்களை இலவசமாக பெறுவதற்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.